ஒரு கழுதைக்கு முந்நூறு மில்லி, ஐம்பது ஐநூறு மில்லி வருங்க. இரநூறு மில்லி குட்டி கொடுத்துருவோம், முந்நூறு மில்லி விற்பனை செய்வோம். நல்லதுங்க. இழப்பு வராது, சளி பிடிக்காது, காமலை வராது, நோயோட எதிர்ப்பு சக்தி குழந்தைங்க கொடுத்தா ரொம்ப நல்லது. மப்பு மாந்தங்க எதுவும் வராதுங்க. இந்த சோப்பு செய்கிறாங்க, செண்டு செய்கிறாங்க, அதெல்லாம் பால் வெளியில் போகுதுங்க. பால் பண்ணையே வச்சுருக்காங்க. ஒரு கழுதை ஒரு லிட்டரு வந்து நாலாயிரம் ரூபாங்க. நாலு கழுதை இருந்தால் தான் ஒரு லிட்டரு கறக்க முடியும்.
ஓகே.
ஒரு ஐம்பது மில்லி இரநூறுவா, நூறு மில்லி கேட்டால் நானூறுரூவா, ஒரு சங்கு கேட்டால் ஐம்பது ரூபாங்க. இந்த வாமிட்டு வராதுங்க, குழந்தை நலுங்காது, இந்த கேர் கேர் மூசு வராது.
சரிங்க. ம். ம்.
அதுக்காக குழந்தைக்கு தேடி போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
சரிங்க.
ஐம்பதாயிரத்துக்கு கம்மி கழுதை இல்லைங்க.
ஐம்பதாயிரம்
ஆமாம், ஒரு பால் மருந்தை குட்டியை வாங்கினா இருபத்தஞ்சி முப்பது விற்கிதுங்க. வண்டி போகிற இடத்துக்கு இதாங்க போவோம். இந்த ஊராட்சி மலைக்கு வந்து க இந்த பெருமாள் கோயில் கட்டினதே கழுதை.
கழுதை. ஆமா ஆமாங்க. அது சிலை கூட வச்சிருக்காங்க.
ஆமாம், சிலை கூட வச்சுருக்காங்க.
ம்.
கழுதை வச்சுருந்தா உடனே கோடீஸ்வரனும் ஆக முடியாதுங்க. அது அதுக்கு அலையணும் சாமி.
அது அதான்.
கால் வந்து வலி. ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்தாலும் ஒரு ஆயிரம் ஐநூறு சம்பாதிக்க முடியும். கரூர், ராமக்கல், ராசிபுரம், erode, பவானி, கோயம்புத்தூர், மேட்டூர், மேச்சேரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர் வரையும் போவாங்க. சொந்த ஊருங்க ஓலப்படி, பெரம்பலூர் மாவட்டம், குன்னம் வட்டம், ஓலப்படி கிராமங்க. என் பேர் சீராளன். பதினஞ்சு வருஷமாங்க, குறைஞ்ச ரேட்டு பதினஞ்சு வருஷமாக கலந்த பால் விற்பனை செய்கிறாங்க.
பதினஞ்சு வருடங்களா இருக்கீங்க.
ஆமாங்க, பதினஞ்சு வருஷமாக குழந்தைகளுக்கு வாங்குறாங்க.
ஓகே.
அப்போல்லாம் பத்து ரூபா இருபது ரூபா விற்றுங்க. இப்போ விலை ஏறி போச்சுங்க, குழந்தை விலை ஏறி போச்சு. இப்போ ஐம்பது ரூபா, சங்கரை ஐம்பது ரூபா, ஐம்பது மில்லி இரநூறுவான்னு விற்கிறாங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம pannai இல்லாம ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போயிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஆஹ் எந்தெந்த ஏரியாவுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம்?
நான் இப்படியே வந்துங்க ரொம்ப கரூர் வரையும் வருவேங்க.
சரிங்க.
கரூர், ராமக்கல், ராசிபுரம், erode, பவானி, கோயம்புத்தூர், மேட்டூர், மேச்சேரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர் வரையும் போவாங்க. இப்படி எடுத்தால் சத்தி போய் மா மை மைசூர் வரையும் போவாங்க. இப்படி எடுத்தால் நாகூர், நாகப்பட்டினம், அருந்தப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், மல்லிப்பட்டினம், திருவாரூர், திருச்சிட்டுப்பூண்டி, வேதாரணம், கோடிக்கரை, காரைக்கால், பொறாறு, ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை வரையும் போவாங்க. இப்படியே ஒரு வருஷம் வருஷம் அப்படியே வருவோம். வருஷத்துக்கு ஒரு டைமு ஆறு மாதம் பால் வைப்போம், ஆறு மாதம் வீட்டில் இருப்பாங்க. குழந்தை குட்டி போட்டால் வருவோங்க வெளியில். நாங்கள் அஞ்சாறு குடும்பம் இருக்காங்க.
ம். சரி.
நாங்கள் மட்டும் இல்லைங்க, எங்கள் ஏரியாவில் நிறைய பேர் இருக்காங்க. கழுதை பால் பப்ளிக்கை கொடுக்கலாம், குழந்தைக்கு கொடுத்து நல்லதுன்னு தெரிஞ்ச பிறகு வெளியில் வந்து கொடுப்போங்க.
சரி.
நல்லதுங்க. இழப்பு வராது, சளி பிடிக்காது, காமலை வராது, நோயோட எதிர்ப்பு சக்தி குழந்தைக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. மப்பு மாந்தங்க எதுவும் வராதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்மகிட்ட எவ்வளோ அளவுல வச்சிருக்கிறோம்? எத்தனை கழுதைகள் வச்சிருக்கிறோம்?
ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒன்று ரெண்டு தாங்க இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வச்சுக்க மாட்டோம். நாங்கள் இங்கே மூணு குடும்பம் இருக்கோங்க. மூணு குடும்பம் மூணு ரெண்டு ஆறு தாங்க இருக்குது. ஏழு எட்டு அப்படியே பத்து அப்படியே வச்சுருப்பாங்க. அப்படியே பால் நின்று போச்சுன்னா ஒன்று பா அப்படியே விட்டுக்குவோம், வேறு பா வாங்கிக்குவாங்க.
ம்.
ம்
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாடா இருக்கட்டும், ஆஹ் எருமைகளா இருக்கட்டும், pannai முறையில வளர்த்துறாங்க.
ம்
பத்தோ பதினஞ்சோ இந்த மாதிரி நிறைய போகிறாங்க. நீ- நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது ஒன்று ரெண்டு தான் ஒரு குடும்பத்துக்கு வச்சுக்கணும்னு சொல்லுங்க, எதனால அப்படி வச்சுக்கணும்?
ம் ம் ஆமாம், எதனாலன்னா நம்மளுக்கு அது வந்து கழுதையை வளர்த்து கொண்டு போய் விலையை வச்சா போட்டு வாங்கி அது பராமரிக்க வந்து ஒரு பயிர் தோட்டம் துறவு தான் வைக்கலாங்க.
ம்.
நம்ம அங்கங்கே மேய்ச்சிக்க அதுக்கு தீவனம் போட முடியாதுங்க, வாங்கி போட முடியாதுங்க. அதனால ஒன்று ரெண்டு அப்படியே குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு கழுதைக்கு முந்நூறு மொழி, ஐம்பது ஐநூறு மொழி வருங்க. இரநூறு மொழி குட்டி கொடுத்துருவோம், முந்நூறு மொழி விற்பனை செய்வாங்க.
இப்போ இங்க மூணு குடும்பம் வந்திருக்கீங்க, மொத்தமா எத்தனை கழுதைகள் இருக்குங்க?
ஆமாங்க, மூணு குடும்பங்க. ஒரு ரெண்டு கழுதை மூணு கழுதை பால் நின்றுடுச்சுங்க, அதனால அப்படியே விட்டுட்டோங்க.
சரி. ஓ சரி.
பால் இருக்கிற கழுதை நாலு கழுதை அஞ்சு கழுதை இருக்குங்க.
ம் ம்
அதை அப்படியே ஓட்டுவாங்க. பால் நின்றுடுச்சுன்னா அப்படியே கொண்டு போவோம், மாற்றிக்குவோம். இல்லைன்னா வீட்டில் கொண்டு போய் விட்டு குட்டி போட வச்சு வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு குட்டி தாங்க, பன்னெண்டு மாதம் குட்டி போட, பன்னெண்டு மாதங்க.
பன்னெண்டு மாதம் ஆகும். Okay okay okay. நான் இப்போ வந்து கழுதைகள்ல என்னென்ன வெரைட்டிங்கெல்லாம் இருக்குது, நம்ம என்ன வச்சிருக்கிறோம்?
கழுதை நான் வச்சிருக்கிறது பூராமே நாட்டு கழுதை தாங்க.
சரி.
கருப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, ஓ இது ஒரு கலரு வந்து செம்மண் கலர்லாம் இருக்குங்க.
ம்.
ஆனால் கலர் கலர் இருக்கு. ஆனால் நாட்டு கலர் தாங்க. இது கோபரி கலர் கிடையாது, நாட்டு கலர் தாங்க.
நாட்டு கழுதைகள் தான். Okay okay okay.
பாரம்பரியமாக தமிழ்நாட்டில் இருக்கிற கலர் தாங்க, அதே நாட்டு கலர் தாங்க இருக்குது.
சரி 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 சரிங்க.
வெள்ளை கலத்தை கொஞ்சம் வச்சா இருக்குது, பெருசாக இருக்குன்னா அது வந்து கழுதை நாட்டு கழுதே கொஞ்சம் கராசுங்க அது.
கிராஸ்.
ம்
Okay okay okay. இப்போ இங்கே இருக்கிறதுல எத்தனை வந்து தாய் கழுதைகள் இருக்கு, இதுக்கு இணை சேர்க்கறதுக்கு எத்தனை ஆண் ஆண் கழுதைகள் இருக்குங்க?
என்ன சேர்க்கறது இன்னும் ரெண்டு மூணு இருக்குங்க.
சரிங்க.
செனையாக ரெண்டு இருக்குங்க.
ஆ ஆ
ஆனால் குட்டி போட்டது நாலு இருக்குங்க.
நாலு இருக்கு.
நாலு
நாலுக்கு சேர்ந்து மொத்தம் நீங்கள் ஐநூறு மில்லியனாலும் ரெண்டு லிட்டர் வருங்களா?
ரெண்டு லிட்டர் வரும். எல்லாமே சேர்த்து விற்க முடியாதுங்க.
ஆ.
ஒரு ஆளுக்கு ஒன்று தாங்க ஓட்டி போவாங்க.
ம்
அப்போன்னு வியாபாரம் இருக்காதுங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா கிடைக்கும், எழுநூறும் கிடைக்கும், ஐநூறும் கிடைக்கும், அறுநூறும் கிடைக்கும். அப்படி தாங்க வியாபாரம். ஆயிரமும் கிடைக்கும். ச ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு பத்து ரூபா சேர்த்து விற்கலாம். மீதி நல்லா ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, பிள்ளைங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஒரு காலையில் பத்து மணி வரலையும் ஒரு ஐநூறு நானூறு விற்க போகலாங்க.
ம்.
அவர் வேலைக்கு கூலி வேலைக்கு போகிற காசு கிடைக்குங்க.
ஓகே, ஒரு நாள் கூலி கிடைக்குங்க.
ஆமாம்
இப்போ ஒரு பசு மாடு வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சிலர் இருக்கு, தீவனம் போடுறது, அதுக்கு தேவையான மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
நம்ம கழுதைகளுக்கு எப்படி நாம செலவுகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்?
காலையில் பால் விற்றுட்டு வருவாங்க.
சரிங்க.
புல்லு மேய்ச்சிடுவாங்க.
ம்.
புல்லு இல்லாத டைமில் பச்சை தட்டு வாங்கி போடுவாங்க.
ஓகே.
சாயங்காலம் வந்து இந்த மக்காச்சோள மாவு இருக்குங்களா, அந்த வந்து ஒரு கலதிக்கு அரை கிலோ தண்ணியில் கரைச்சி வச்சுட்டா குடிச்சிருக்கேன்.
ஆமாங்க, குடிச்சிக்கும்.
ம் மாடு திங்கிற தீவனம் அவ்வளோதாங்க.
அதே தான் அதே தான் இதே தான்.
அதே போல் தாங்க இருக்கும். ம் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அப்படியே ஆஸ்பத்திரியில் காட்டிக்குவாங்க.
சரி சரி
அது செக்கப் பண்ணி ஊசி போடுவாங்க.
சரிங்க. என்னென்னலாம் வந்து நம்ம அந்த கழுதை பால்ல கிடைக்குது?
அது வந்து கழுதை பண்ண பால் பண்ண வந்து கூட தான் பா கழுதையும் விலை எச்சாயிடுச்சுங்க, பாலும் எச்சாயிடுச்சுங்க.
ஆ ஆ.
கா பால் பண்ண வந்து இந்த சோப்பு செய்கிறாங்க, செண்டு செய்கிறாங்க. அதெல்லாம் பால் வெளியில் போகுதுங்க. பால் பண்ணவே வச்சுருக்காங்க. அதனால பால் விலை எச்சாயிடுதுங்க. நாங்கள் வந்து ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு மொத்தமாக கேட்டால் கூட கொடுக்க முடியாதுங்க.
ம்.
ஏன்னா ஒரு கழுதை ஒரு குடும்பத்துக்கு ஒரு கழுதை ரெண்டு கழுதை தானே இருக்குது.
கண்டிப்பா.
ஒரு நானூறு மில்லி முந்நூறு மில்லி இப்படி மொத்தமாக கேட்டால் தான் கொடுக்க முடியும். மொத்தமாக கேட்டாங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும், எல்லாம் சேர்ந்து கொடுக்கணும். அப்படி தான் கொடுக்க முடியுங்க.
ம்.
நாங்கள் பண்ண வச்சுருக்கீங்க, ஒரு ஊருக்கு குழந்தைக்காக கொடுக்குறோம். ஆ குழந்தைக்காக சில பேர் தேடி போவாங்க, சில பேர் வீட்டை தேடி கொண்டு போய் கொடுப்பாங்க.
குழந்தைக்காக கொடுக்குறீங்க. Okay okay.
குழந்தைகளுக்கு வாங்கி கொடுப்பாங்க.
இப்போ ஒரு லிட்டரு லிட்டர் கணக்குல போனாதான் எல்லாத்துக்கும் புரியும்.
ம் ஆமாம்.
ஒரு லிட்டர் கழுதை பால் எவ்வளவுக்கு போகுதுங்க?
ஒரு கழுதை ஒரு லிட்டரு வந்து நாலாயிரம் ரூபாங்க. நாலு கழுதை இருந்தால் தான் ஒரு லிட்டரு கறக்க முடியும்.
ஓகே.
ஒரு ஐம்பது முள்ளி இரநூறுவா, நூறு முள்ளி கேட்டால் நானூறுரூவா, ஒரு சங்கு கேட்டால் ஐம்பது ரூபாங்க. ம் ஐம்பது ரூபாங்க.
ஒரு சங்கு ஐம்பது ரூபா. இப்போ ஒரு குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னா ஒரு சங்கை போதுமானதாங்க?
ஓ சின்ன குழந்தையா இருந்தால் மூணு மாதம் ரெண்டு மாதம் குழந்தையா இருந்தால் ஒரு சங்கு போதுங்க. நாலு வயசு மூணு வயசு ரெண்டு வயசுன்னா ஐம்பது முள்ளி கொடு கொடுக்கலாம். பெரியவங்க நூறு முள்ளி கொடுக்கும் சாப்பிட்லாங்க.
சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. நல்ல ஜீரண சக்தி ஆகும், நோயோடைய எதிர்ப்பு சக்திங்க அது.
பொதுவாக அந்த குழந்தைங்களுக்கு தான் அந்த கழுதை பால் கொடுத்தா நல்லதுன்னு சொல்றாங்க, எதனாலங்க?
குழந்தைங்க இந்த மப்பு மாந்த எவ்வளோ சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடுங்க.
ம் ம்.
இந்த வாமிட்டு வராதுங்க, குழந்தை நலுங்காது, இந்த கேர் கேர் மூசு வராது.
சரிங்க. ம் ம்.
அதுக்காக குழந்தைங்க தேடி போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. ம் ஆமாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது போக வேற எதுக்கெல்லாங்க நான் பயன்படுத்துறாங்க?
அதாங்க இந்த மேலே பிப்பிள் இருந்ததுன்னா ஒரு அரை லிட்டரு கால் லிட்டரு வாங்கி மேலே தேய்ச்சி விட்டு எலுமிச்சம்பழத்தோட தேய்ச்சி எலுமிச்சை சாறு இந்த பாலும் சேர்ந்து த நல்லா கலக்கி விட்டு மேலே தேய்ச்சி விட்டு குளிப்பு குளிச்சாங்கன்னா அந்த பிப்பலெல்லாம் போயிடுங்க. இந்த சொறி சிலங்கு கடி கரப்பாக இருந்தால் போயிடுங்க.
ம் ம் ம்.
அதனால சில பேர் தெரிஞ்சவங்க கேட்டால் கொடுப்போம், கேட்கலன்னா அந்த குழந்தைக்கு கொடுக்குறதோடு சரிங்க.
அதோட சரி.
ஆமாங்க.
Okay okay. அது போக இந்த அழகு சாதன பொருட்களும் தயார் பண்றாங்க.
ஆ தயார் பண்ணணும்.
சரி சரி சரிங்க. இப்போ மாடு அந்த மாதிரி போனோம்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இது பார்க்குறாங்க.
ம்
சுழி பார்த்து வாங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆமாங்க.
நம்ம கழுதைக்கு என்ன?
கழுதைக்கும் குதிரைக்கும் சுழியை பார்க்க மாட்டாங்க சில பேர்.
ஓகே அப்படிங்க.
ஆமாங்க. கழுதையும் குதிரையும் சில பேர் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் அவங்கவுங்க ஜ பஞ்சாங்கம் அவங்கவுங்க பேரராசி பொறுத்து இருக்குங்க.
ஆ
எனக்கெல்லாம் என் சுழி இருந்தாலும் பிடிக்கும், சுழி இல்லைன்னாலும் பிடிக்குங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
Okay okay. கழுதை பால் பார்த்துட்டோம் நம்ம.
ம்
இப்போ கழுதைகள்லாம் என்ன விலைக்கு போயிட்டு இருக்குங்க? கண்ணுக்குட்டியா இருக்கட்டும், பெருசா இருக்கட்டும்.
கழுது கழுதை வந்து ஒரு ஒரு கழுதை சைஸை பொறுத்து இருக்குங்க.
சரிங்க.
ஐம்பதாயிரத்துக்கு கம்மி கழுதை இல்லைங்க.
ஐம்பதாயிரம்.
ஆமாம். மேலே ஐம்பது அறுபது எழுபது எண்பது கூட விற்கிதுங்க.
ஆ ஆ ஆ.
சின்ன குட்டியை ஒரு பால் மருந்த குட்டியை வாங்கினா இருபத்தஞ்சி முப்பது விற்கிதுங்க.
ஓகே.
கழுதையெல்லாம் மாடை விட ப விலையாச்சு ஆயிடுச்சுங்க.
விலை அதிகமாயிருச்சு.
அதனால் அதிகமாகிடுச்சுங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா இந்த பால் பண்ணை வந்துருச்சுங்க. கால் கழுதை வந்து தமிழ்நாட்டை அறுபடி ஆயிடுச்சுங்க.
ம்.
கழுதை ஜாஸ்தி இல்லைங்க, அதனால விலை எச்சாயிடுச்சு.
சரி
சில பேருங்க வந்து இதை இப்போ அந்த காலத்துலேருந்து இருந்தது, இதை விடக்கூடாதுன்னு சில பேர் வச்சுருக்காங்க. சில பேர் விட்டு ஓட்டிட்டாங்க.
சரி சரி.
கழுதை தமிழ்நாட்டில் அறுபடி ஆயிடுச்சுங்க, அதனால விலை எச்சாயிடுச்சு.
ம் ம்.
ம்
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கழுதைகள் வந்து இந்த சுமை தாங்கறதுக்கு பயன்படுத்துவாங்க.
ஆமாங்க.
இப்பெல்லாம்
மணல் ஓட்டுவாங்க, எருவு அடிப்பாங்க. இந்த வண்டி போகிற இடத்துக்கு இதாங்க போவோம். இந்த ஊராட்சி மலைக்கு வந்து க இந்த பெருமாள் கோயில் கட்டினதே கழுதை தாங்க.
கழுதை, ஆமா ஆமாங்க. அது சிலை கூட வச்சிருக்காங்க தானே.
ஆமாம், சிலை கூட வச்சுருக்காங்க. அதே போல் பழனியில் வந்து இந்த ரயில் இந்த கார் போகிறதுப்ப மணல் ஜாமான்லாம் பூரா ஐயரே வச்சுருந்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்.
நாற்பது கழுதை ஒரு ஐயர் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கழுது தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயப்பன் கோயிலையும் கழுது தாங்க.
ஆ ஆ.
இந்த வண்டி போகிற இடத்துக்கு இதுதாங்க சொந்த எடுத்து போவோம் போச்சுங்க.
இதுதான் போச்சு ஒரு காலத்துலங்க.
ஆமாங்க.
இப்பெல்லாம் நிறையா.
இல்லைங்க, அப்போல்லாம் வண்டி வாசி வந்துருச்சுங்க. அதனால் கழுதை கழுதையும் அறுபடி ஆயிடுச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
சரிங்க. இந்த காலகட்டத்துல அஹ், கழுது பாலுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு.
ம்
இதை வளர்த்துறவங்க எப்படிங்க அதிகமாயிருக்காங்களா எப்படிங்க? என்ன சூழ்நிலையில எந்த இதுல போயிட்டு இருக்குங்க?
கழுதை நம்ம வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிற அளவுக்கு கழுதை ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போட்டு கழுதை வாங்கிங்க வியாபாரம் பண்ணால் அன்னன்னைக்கு செலவுக்கு இருக்குங்க, வீட்டு செலவும் பார்த்துக்கலாம்.
ம். கண்டிப்பா.
ரொம்ப கோடி சுப்பரனும் ஆக முடியாது, ரொம்ப த கீழேயும் போக முடியாதுங்க. கழுதை வச்சுருந்தா உடனே கோடி சுப்பரனும் ஆக முடியாதுங்க.
ம்.
அது அதுக்கு அலையணும் சாமி.
அது அதான்.
கால் வந்து வலி. ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் நடந்தாலும் ஒரு ஆயிரம் ஐநூறு சம்பாதிக்க முடியும்.
ம்.
ஆமாம், ரெண்டு நாளைக்கு நடப்போம், ரெண்டு நாளைக்கு உக்காந்துருப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ரெண்டு நாளைக்கு சம்பாதிக்கிற காசை வச்சு பயன்படுத்துவோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிதாங்க.
இதை நம்பிட்டு பண்ண வைக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க இல்லைங்க?
ஆமாங்க. பண்ண வைக்கிறவங்க ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் நிலம் இருக்கணும், தண்ணி இருக்கணும், அது பயிர் பண்ணணும்.
ஏன்னா ஆ. ம்.
அதுதான் அப்படி தான் வச்சுருந்த வளர்க்க முடியும். நம்மளால வளர்க்க முடியாது. நம்மளாம் வந்து நிலமெல்லாம் இல்லைங்க.
வளர்க்க முடியாது. ம்.
அதாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. இல்லை, அது சொல்ல மாதிரி இந்த நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிது அப்படிங்கிறாங்க பால்.
ஆமாங்க.
அதுக்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் வாங்குறாங்க, வைக்கிறாங்க.
நிறைய பேர் வைக்கிறாங்க, வச்சுருக்காங்க.
ஓகே. அப்படி பண்ணையா வைக்கும் போது பால்களை நம்ம விற்பனை செய்ய முடியுங்களா எப்படிங்க? ஏன்னா நம்மளுக்கே ரெண்டு லிட்டர் விற்க முடியலன்னு சொல்றீங்க.
ஆ
இப்போ பண்ணையா வைக்கும் போது எப்படிங்க
ஆமாங்க. பண்ணையை வைக்கும் போது அதுக்கெல்லாம் வந்து வெளி நோக்கம் தெரிஞ்சு அந்த பால் எடுக்கிறவங்களை பிடிச்சி அதெல்லாம் வாங்கி அவங்கக்கிட்ட எக்ரிமெண்ட் போட்டு அவங்கக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு தாங்க இதெல்லாம் செய்யணும், ச பண்ணணும்.
இதெல்லாம் பண்ணணும்? ஆ.
திடீர்னு பண்ணிட்டு நம்ம பால் எங்கேருந்து ஊற்றுவீங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாங்க.
இப்போ ஒரு கழுதை வந்து குட்டி போட்டுருச்சுங்க, கன்று ஈன்றுச்சு, எவ்வளவு நாளைக்கு பால் இருக்குங்க?
ம். ஒரு கழுதை வந்து குட்டி போட்டால் ஒரு மாதம் வரையும் பால் கறக்க மாட்டோம்.
கறக்க மாட்டீங்க.
அந்த சீயம்பால் போலாம் முடிச்சுட்டு வந்து தா குட்டி பிடிச்சாதான் உங்களுக்கு நடக்கும்.
ம் ம் ம்.
அதனால் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கறக்க மாட்டாங்க. அதுக்கு மேலே ஆறு மாதம் வரையும் பால் கறக்கலாம். ஆறு ஏழு மாதம் வரையும் கறக்கலாங்க.
ஆறு மாதம்
மாடு போல தாங்க இதுவும்.
இதுவும் சேம்.
ம், மாடு போல தாங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்து க கழுதை பால் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா உங்ககிட்ட நான் வாங்கணும்னா எப்படி எல்லாம் வாங்கிக்கலாங்க?
ம். நான் எங்கள்கிட்ட வாங்கினீங்கன்னா ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் கொடுத்துருவாங்க.
சரிங்க.
நாங்கள் எங்கே இருக்கேன்னா அவங்க வந்து வாங்கிக்குவாங்க. இல்லை நான் வீடு பக்கமாக இருந்தால் வீட்டிலேயே கொண்டாந்து கொடுத்துருவோம்.
வீட்லேயும் கொடுத்துருவீங்க.
ஆ, கொண்டாந்து கொடுப்பாங்க.
ஓகே. இப்போ நான் வேறு மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா எப்படி நான் ஏதாவது?
நான் வேறு மாவட்டத்தில் இருந்தால் காரில் ஒரு பைக்கில் வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த மாவட்டத்துக்கு எப்போ வரீங்கன்னு கேட்பீங்க.
சரிங்க,
அப்போ நான் வர டைமில் ஃபோன் பண்ணிங்கன்னா அங்கேயே வந்து கொடுத்துருவோம்.
அங்கேயே கொடுத்துருக்கணும்.
ஆ, கொடுத்துருவோம்.
Okay, okay, okay. இதை அனுப்புறது அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிலாம் பண்ண முடியாது,
அனுப்புறதெல்லாம் கிடையாதுங்க. ஒன்றைக்கு பொழுது காலைல வாங்கினா சாயங்காலம் வரலையும் வச்சுருக்கலாம். நாளைக்கு வச்சு வந்து கொடுக்கக்கூடாதுங்க.
கொடுக்கக்கூடாது.
ஆமாங்க.
Okay, okay, okay.
அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு கறந்தா அன்னன்னைக்கு கொடுத்துருவோம்.
இப்போ இதே மாதிரி எத்தனை பேர் நான் உங்கள் ஊரில் இந்த தொழிலில் இருக்கீங்க?
என் ஊரில் மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயுமே செய்கிறாங்க.
ம்.
இப்போ இங்கே கூட ஆத்தூர், சேலம், தருமபுரி, இது கிருஷ்ணகிரி பக்கமும் செய்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்.
இந்த ஒசூர்லேயும் இருக்காங்க.
சரிங்க.
எங்கள் இந்த பால் கறக்கிறவங்க நிறைய பேர் எங்களாட்டும் இப்போ வியாபாரம் பண்ணுறாங்க.
ம்.
ஆ, பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க பண்ணுறாங்க. முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க.
ஆ, பரவாயில்லைங்க.
சரிங்க, சரி, சரிங்கண்ணா.
ஆ
சரிங்கண்ணா. யாராவது உங்களோட பால் தேவை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் கொடுங்க.
முடிஞ்ச அளவுக்கு.
நம்பருக்கு சொல்லட்டுங்களா?
ஆ ஆ ஓகே, ஒரு வாட்டி சொல்லிடுங்க, நம்பர் சொல்லிடுங்க.
நம்பர் தான் இருக்கேன் உங்ககிட்ட. ஆ, நம்பரு தொண்ணூற்றி ஏழுங்க எண்பத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க.
ம்,
நீங்கள் வந்தாங்கன்னா கொடுத்துருங்க.
சரி.
சரிங்கண்ணா. இவ்வளோ நேரம் தெளிவாக நம்ம இந்த அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமாங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கழுதை வளர்ப்புல இந்த காலத்தில் வளர்த்துறது ரொம்ப சிரமம்.
சரிங்க.
அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிற கழுதை இனத்தை நீங்கள் பாதுகாத்து அதே மாதிரி இது நிறைய பேருக்கு பாலாக நீங்கள் விற்பனை செய்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா, இவ்வளோ நேரம் நமக்கு வந்து பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.